பூமி சீதா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. தமனா ரகுவரனும் மொட்டை மாடியில் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம கண்டிப்பாக வந்து பூட்டை திறந்தே ஆகணும். அந்த கிணறை வந்து பூட்டியிருக்காங்களே, இதெல்லாம் சரிப்பட்டு வரும்னு எனக்கு தோணவே இல்லை. நீ எதுக்கும் ருத்ராத்தை கேட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரகுவரன் அப்பன்னு பார்த்து, நான் கேட்காம இருப்பேனா, போனேன், போய் கேட்டு பார்த்தேன். ஆனால் எந்த விதத்துலையும் ருத்ராவால் வரவே முடியல. 2-3 வாட்டி வந்து அட்டன் பண்ண அந்த போர்டு வச்சு ருத்ரா வரவே இல்லை. ருத்ரா பெர்மிஷன் இல்லாமல் நம்ம அங்கே போகிறது வில்லங்கத்தை ஏற்படுத்தும் தான் நினைக்கிறேன். இன்னொன்று அது நம்ம மேலேயும் கோபமாக தான் இருக்குது. அப்படி இருக்க சூழ்நிலை நம்ம மட்டும் செஞ்சால் சரி வராது, நம்ம மாட்டிக்க போகிறோம். நீங்கள் என் கூட வரீங்களா வரலையா, அவ்வளோதான் கேள்வி. எனக்கு என்ன பண்ணும் ஏது பண்ணும் நல்லாவே தெரியும். நம்ம அதுக்கு நல்லது தான் செய்ய போகிறோம். வரீங்களா இல்லையா? சரி நீ ஒரு முடிவு பண்ணிட்ட, சரி வா போகலான்னு சொல்லிட்டு அப்படியே மாடியிலேருந்து இந்த பக்கமாக இறங்க பார்க்குறாங்க. எதுக்கு ஷில்பாவுக்கு துணையாக போக போகிறீங்களா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, வாங்க படிக்கட்டு வழியாக இறங்கலாம். நல்ல வேலை எதை செய்கிறோம் எதை செய்ய மாட்டேங்கிறோன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப ஒரு பெரிய சுத்தியலை வந்து கொடுத்துட்றாங்க. நம்ம தமனா இப்போன்னு பார்த்து எப்படி நம்மள உடைக்க தான் போகிறோமா, எனக்கு கிட்ட வந்தோன்னே கை கால்லாம் ரொம்ப உதறுது. யோ சித்தப்பா செய்ய மாட்டியா, என்ன மரியாதையே இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்க, என்னம்மா இப்படி பண்ணுறியே தமனா அப்படின்னு சொல்லும்போது நான் என்னத்தை சொல்கிறது, நான் எதுக்காக இங்கே வந்தேன், ராணியை பழி வாங்கியே ஆகணும். அதுக்கு நம்மளால் முடியுமா, முடிய மாட்டேங்குது. ஷில்பா வந்தால் மட்டும்தான் அவள் கொஞ்சமாவது பயப்படுறா. அதுக்கு தான் இது மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ணலான்னு பார்த்தா நீ சுத்தமாக அது கேட்கவே மாட்ட போல இருக்கே அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம தமனா. சரி நீ முடிவு பண்ணிட்ட, நடக்கிறதெல்லாம் நடக்கட்டும், எத்தனை பேர் என்னை துரத்த போகிறாங்கன்னு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு அப்படியே சுற்றுறாங்க. பூட்டுக்கு மேலே 2 அடி கேப்பில் தான் வந்து சுற்றியில் வச்சு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி 2-3 வாட்டி வந்து பண்ணுறாங்க. இருப்பினும் படவே மாட்டேங்குது. ஒரு பக்கம் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க நம்ம ராணி. அப்பன்னு பார்த்தா அவங்களுக்கு விக்கல் விக்கலாக வந்துகிட்டு இருக்கு. ஆட்டோமேட்டிக்காக வந்து எந்திரிச்சிடுறாங்க. என்னடா அது தூங்கிட்டு இருக்கும்போது யாருக்கும் விக்கல் வருமா, கேள்விப்படவே இல்லையே, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப அவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து தோணுது. நம்பூதிரி சொன்னாங்கல்ல நம்ம அந்த கிணறை வந்து கண்காணிச்சுட்டே இருக்கணும்னு, சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ராணி ஒரு பக்கம் இதே மாதிரி கண்ணை மூடிட்டு சுற்றிக்கிட்டே இருக்காங்க. 4-5 வாட்டி அடிக்கிறாங்க, படவே மாட்டேங்குது. 2 அடி ஏர்லேயே இருக்காங்க. சித்தப்பா என்ன சித்தப்பா பண்ணுறீங்க, நீங்கள் பிடிச்சிக்கிற விதமும் சரியில்லை, அதே மாதிரி கண்ணை மூடிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி தமனா தெரியுது? ஆமாம் 2 அடி தூக்கி வச்சு சுற்றிக்கிட்டு இருந்தா அப்புறம் என்ன, டேரெக்டாக பார்த்து அடிங்கன்னு அடிக்கலான்னு வராங்க. கரெக்டாக வந்து நம்ம ராணி வந்து வந்துடுறாங்க. 2 பேரும் இங்கே என்ன பண்ணலான் இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னா சுற்றியில் வந்து மறைச்சிடுறாங்க நம்ம ரகுவரன் அந்த இடத்துல. இல்லை சும்மா வந்து கிணத்து வாக்கில் வந்து காற்று வாங்கலான்னு வந்தோம். ஓ இந்த பக்கம் வந்து காற்று வாங்கலான்னு வந்தீங்களா? ரகுவரன் கையில் என்ன சுத்தியல் மறைச்சிக்கிட்டு இருக்கீங்க, தேவையில்லாமல் எங்கள் மேலே இருக்கிற கோவத்தினால எதுவும் பண்ணாதீங்க, நீங்கள் எதையும் நம்ப போகிறது இல்லை, நாங்கள் என்ன விளையாட்டுக்காக வந்து பூட்டி வச்சுருக்கோம், அதை போய் திறக்க பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எப்படி தம்மனா இவ எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறா? முதல்ல நாங்கள் இங்கே இருக்கிறத எப்படி இவ கண்டுபிடிச்சிருப்பாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க நம்ம தமனா. தமனா நீ நினச்சது என்ன தெரியுமான்னு சொல்லி தமனா நினச்சது அப்படியே சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து எப்படி இவ நம்ம நினச்சது எல்லாத்தையும் வந்து குத்து மதிப்பாக வந்து சொல்கிறாளா இல்லை கரெக்டாக வந்து சொல்கிறாளா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க நம்ம தமனா. இன்னொரு வாட்டி உங்கள் ரெண்டு பேரையும் நான் இங்கே பார்த்தேன், பூட்டை திறக்க வந்தீங்கன்னு ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும் மாட்டி விட்டுருவோம் பார்த்துக்கோங்க, நான் இங்கே கண்காணிக்கிறதுக்கு ஒரு கருப்பனை வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது கருப்பனா, என்ன சாமி வந்து இருக்காங்களா ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும் போது கருப்பா யார் என்ன ஏதுன்னு சொல்லட்டா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. கிணத்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. நம்ம ராணி 24 மணி நேரம் நம்மளால் கண்காணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு பையனை வந்து வர வைக்கிறாங்க. மேடம் இது ட்ரோன் மேடம், எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு நல்லாவே சொல்கிறேன்னு சொல்லிட்டு காலையில் வரைக்கும் இப்படியே இருக்கும் மேடம், நைட் ஆனால் வந்து அதை ரவுண்ட்ஸ் வந்து பண்ணிக்கும், நீங்களே பார்த்துக்கோங்க. நைட்டில் வந்து சார்ஜ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து பகலில் வந்து ஏறுறதுனால நைட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம் மேடம் அப்படின்னு சொல்லும்போது ஆப்ரேட் எப்படி பண்ணணும் ஏது பண்ணணும்னு ஃபுல்லாக ராணிக்கு வந்து கற்றுக் கொடுத்துட்றாங்க. இப்போ பார்க்குறீங்களான்னு சொல்லி செல்ஃபோனை வச்சு அப்படியே அந்த ட்ரோனை வந்து இறக்கி காட்டுறாங்க. ட்ரோனை பார்த்தோன்னா அசந்து போயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம தமனாவும் ரகுவரனும். இவன் பேர் தான் கருப்பன், 24 மணி நேரம் வந்து கண்காணிச்சிக்கிட்டே இருப்பான் அந்த வீட்டை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஐயோ இனிமேட்டு இந்த கிணறு திறக்கிறத வாய்ப்பே இல்லை, கிணறு மட்டும் திறந்தோம் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் வந்து போட்டு காட்டிட்டா அப்புறம் அவ்வளோதான், நம்மளை வீட்டை விட்டு துரத்திடுவாங்கங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தமனா. இருக்கட்டும் தமனா, எனக்கு ஒரு சந்தேகம், நீ எதுக்காக வந்து வீடு ஃபுல்லாக வந்து கேமரா வந்து வச்சிருக்க அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது. பொம்மி எப்பப்பெல்லாம் வராங்கன்னு தெரிஞ்சுக்க தான் அந்த இடத்துல கேமரா வந்து வச்சுருக்காங்க நம்ம தமனா. அப்பன்னு பார்த்து ராணி இதெல்லாம் கேட்டதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏன் நீ மட்டும்தான் இந்த வீட்டுக்காக வந்து நல்லது செய்வியா, நான் செய்ய மாட்டேனா? அப்படியா தமனா, நீ நல்லது செய்ய தான் கேமரா வச்சுக்கிட்டியா, சரி சரி நீ சொன்ன விஷயத்த நான் அப்படியே வந்து நம்பிட்டேன்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இது உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை, இன்னொரு வாட்டி கிணத்து பக்கம் வந்து நின்னேன் காற்று வாங்கினேன் அது இதுன்னு ஏதாவது சொன்னீங்க அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு நம்ம ராணி மாட்டுக்கு மாதம் வந்து உள்ளே வந்து போகிறாங்க. அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்பன்னு பார்த்து அம்மா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம மனோ தமனா கிட்ட. அத்தை வந்துட்டிங்களா அத்தை? ஆமாம், இந்த 25 கடையும் நம்ம பேரில் எழுதி வாங்குறதுக்கு இத்தனை நாளாக நான் வந்து திட்டம் போட்டுட்டு இருந்தேன், அதுபடி நான் எல்லாம் சிறப்பாக செஞ்சுட்டேன். அதுக்கு முன்னாடி நீ ஏதோ திட்டம் போட்டு வச்சுருக்கேன்னு மனோ சொன்னதாக சொன்னான். ஆமாம் அத்தை, காலை ஏன் வந்து இழுத்து இழுத்து நடக்கிறீங்க? அதுவாக கேட்குற, காலையில் வந்து ராணி வந்து கோலம் போட்டுட்டு இருந்தா, வீட்டு வாசலில் வந்து இறங்குனா ச்சே இவன் மூஞ்சில தான் முழிக்கிற மாதிரி போச்சா அப்படின்னு சொல்லிட்டு நான் மாட்டு வந்துக்கிட்டு இருந்தேன். கோலம் சுத்தமாக சரியே இல்லையே, ச்சே எல்லாமே வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொன்னா. அவள் சொன்னது என் காதில் வந்து விழுந்துருச்சு. என்னடி என்னை பார்த்து ஜாட மாதிரியா பேசிகிட்டு இருக்கியா? உங்களை எதுக்குங்க நான் வம்புழுக்க போகிறேன்? பார்த்தீங்களா, ரோஸ் கலர் கொடுக்க வேண்டிய இடத்துல ப்ளூ கலர் வந்து புள்ளி வச்சு கோலம் போட்டுட்டேன், அதான் இங்கே பிரச்சனை சரிங்களா? அதை சொல்லிகிட்டு இருந்தேன். அந்த பயம் இருக்கட்டும், என்கிட்டலாம் சீன்ற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு சொல்லிட்டு இருக்கப்ப இவங்ககிட்ட பேசும்போதே படியில் வந்து ஏற பார்க்குறாங்க.
காலை வந்து நல்லா படியில் வந்து இடிச்சுக்கிட்டாங்க. அந்த இடத்துல ஒன்றை வந்து பிடிக்கலான்னு போகிறாங்க. நீ எதுக்கு என்ன பிடிக்க வர? உன் மூஞ்சில் வந்து இத்தனை நாள் கழிச்சு முழிச்சதுனால தான் என் காலுக்கே இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு ராணி வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. ஓ அப்படியாம்மா, சரி சரி நான் போய் உன்னை பிடிக்க வந்தேன் பாரு, இதுவும் வேணாம் எனக்கு இன்னமும் வேணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. உடனே இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க தமன்னா கிட்ட. இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்காளா, சரி வாங்க அத்தை, அவளுக்கு என்ன நடக்க போகுதுன்னு நீங்களே பாருங்கங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. வில்லிங்கெல்லாம் அப்படியே மாடியில் ஃபஸ்ட் ஃப்ளோர் பால்கனிலேருந்து பார்க்குறாங்க. சாம்பிராணி போட்டுட்ருக்காங்க சாமி கும்பிட்டுட்டு. நம்ம ராணி வீடு ஃபுல்லாக என்ன நடக்க போகுது ஒன்றும் புரியலையே. இப்போ ராணிக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு பார்சல் வந்து வரப்போகுது. அந்த பார்சலை வந்து பிரித்து பார்த்தா உங்களுக்கே தெரிய போதாத்த, அவளுக்கு அடுத்த கட்ட ஒரு சின்ன ஒரு பிரச்சனையை வந்து உண்டாக்க போகிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு திட்டத்தை வந்து ஆரம்பிங்க, அப்புறம் நான் வந்து திட்டத்தை ஆரம்பிக்கிறேன். அப்படியே மாறி மாறி இந்த குடும்பத்தை ரொம்ப கஷ்டப்படுத்துவோங்கிற மாதிரி அந்த இடத்துல வில்லிங்க எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் கொரியர் ஆஃபீஸ்லேருந்து யாரோ ஒருத்தவங்க பார்சல் எடுத்துகிட்டு தெய்வநாயகன் தாத்தா வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. இதான் அட்ரஸான்னு சொல்லி அந்த இடத்துல லொக்கேஷனை வந்து செக் பண்ணி பார்க்குறாங்க. ஆமான்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல கொரியர் கொண்டு வந்தவங்க அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. நான் சொன்ன ஆளுங்க வந்துட்டாங்க, அவங்க தான் அது. கூடிய சீக்கிரம் இந்த வீட்டில் எது நடக்கணுமோ அது சிறப்பாக நடக்க போகுது. அப்படி நீ என்ன பண்ணி வச்சுருக்க, எனக்கும் ஆர்வமாக இருக்குன்னு சாவித்திரி வந்து பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோட அருமையாக முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.